ஒரு இளைஞன் நடந்து கொண்டு இருந்தான். திடீரென ஒரு பெரிய மனிதன் அவனை தாக்கினான். தலையில் அடி. கீழே விழுந்தான். மயக்கம். அந்த மயக்கத்தில் அவன் வேறு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். ஒரு பெண்ணை சந்தித்தான். காதலித்தான். திருமணம் செய்தான். இரண்டு குழந்தைகள். பத்து வருடங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்திருந்தான். அவன் கண் ஒரு விளக்கின் மேல் விழுந்தது. அந்த விளக்கு ஏதோ தவறாக இருந்தது. நிழல் தலை கீழாக விழுந்தது. ஒளி தவறான கோணத்தில் இருந்தது. திடீரென எல்லாமே உடைந்தது. சிவப்பு நிறம், அலறல், வலி. கண் திறந்தான். நடைபாதையில் படுத்து இருந்தான். பத்து நிமிடம் கூட ஆகவில்லை. அவன் மனைவி இல்லை, குழந்தைகள் இல்லை, அவர்கள் இருந்ததே இல்லை. மூன்று வருடங்கள் மன அழுத்தத்தில் இருந்தான். இல்லாத மனைவிக்காக துக்கம் அனுசரித்தான். இந்த கதை உண்மையா பொய்யா யாருக்கும் தெரியாது. ஆனால் இது போன்ற அனுபவங்கள் ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நடந்திருக்கின்றன. வணக்கம், Quantum Siddhar. அந்த இளைஞனின் கதைக்கு போகும் முன்பு ஒரு முக்கிய விஷயத்தை புரிந்து கொள்வோம். கடந்த வீடியோவில் ஆறாவது பரிமாணத்தை பார்த்தோம். லெரினா கார்ஷியா, வேறு பிரபஞ்சத்தில் எழுந்த பெண். ஒரு மரத்தை நினையுங்கள். ஐந்தாவது பரிமாணத்தில் நீங்கள் ஒரு கிளையில் நடக்கிறீர்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு கிளை, ஒரு வாழ்க்கை. ஆறாவது பரிமாணத்தில் மரம் முழுதும் தெரிகிறது. எல்லா கிளைகளும், எல்லா சாத்திய வாழ்க்கைகளும். லெரீனா ஒரு கிளையில் தூங்கினாள், வேறு கிளையில் எழுந்தாள். ஆனால் அதே மரம். ஒன்று கவனியுங்கள். லெரீனா எந்த கிளையில் இருந்தாலும் சூரியன் எரிகிறது, தண்ணீர் கீழே விழுகிறது, விளக்கின் நிழல் சரியாக விழுகிறது. மரம் மாறவில்லை, கிளை மட்டும் மாறியது. ஆனால் ஒரு கேள்வி, மரமே வேறு மாதிரி இருந்தால்? ஒரு காடு நினையுங்கள். ஆறாவது பரிமாணம், ஒரு மரம், எல்லா கிளைகளும். ஏழாவது பரிமாணம், முழு காடு, எல்லா மரங்களும். ஒவ்வொரு மரமும் வேறு விதமான பிரபஞ்சம். ஒரு மரத்தில் ஈர்ப்பு விசை அதிகம், கிளைகள் கீழே தொங்குகின்றன. இன்னொரு மரத்தில் ஈர்ப்பு விசை குறைவு, கிளைகள் மேலே பறக்கின்றன. இன்னொரு மரத்தில் ஒளி விதிகள் மாறியது, நிழல் தலை கீழாக விழுகிறது. ஆறாவது பரிமாணம், ஒரே விதிகள், வேறு முடிவுகள். ஏழாவது பரிமாணம், வேறு விதிகள், வேறு பிரபஞ்சங்கள்.
வேறு மாதிரி சொல்கிறேன். ஒரு சமையல்காரன் நினையுங்கள். புதிய உணவு செய்ய நினைக்கிறான். நூறு பொருட்கள் முன்னால். அரிசி, உப்பு, மிளகாய், எண்ணெய். முதல் முயற்சி, உப்பு அதிகம், தூக்கி போட்டான். இரண்டாவது, காரம் அதிகம், தூக்கி போட்டான். கோடி முயற்சிகள், கோடி தோல்விகள். ஒரு நாள் ஒரு கலவை சரியாக வந்தது. ஆறாவது பரிமாணம். ஒரே சமையல் குறிப்பு, வேறு வேறு சமைக்கும் நேரம். ஏழாவது பரிமாணம். வேறு வேறு சமையல் குறிப்புகள், வேறு வேறு பொருட்கள். ஆனால் அதற்கு முன்பு அந்த இளைஞனின் கதைக்கு போவோம். அந்த இளைஞன் மயக்கத்தில் என்ன அனுபவித்தான்? பத்து வருட வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நிஜமாக உணர்ந்தான். மனைவியின் சிரிப்பு, குழந்தைகளின் விளையாட்டு, எல்லாமே உண்மையாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த விளக்கை பார்த்தான். நிழல் தவறாக விழுந்தது. ஒளி சரியான கோணத்தில் இல்லை. இயற்பியல் விதிகள் மாறியது போல இருந்தது. அவன் அந்த விளக்கையே மூன்று நாட்கள் பார்த்து கொண்டு இருந்தான். மனைவி கத்தினாள். குழந்தைகள் அழுதார்கள். ஆனால் அவனுக்கு ஒன்றும் கேட்கவில்லை. திடீரென விளக்கு பெரிதாக வளர்ந்தது. அவன் முழு பார்வையையும் மூடியது. எல்லாமே சிவப்பாக மாறியது. அந்த உலகம் உடைந்தது. கண் திறந்தான். நடைபாதையில் படுத்து இருந்தான். ஏன் அந்த உலகம் உடைந்தது? ஏனென்றால் அந்த உலகத்தின் விதிகள் தவறாக இருந்தன. விளக்கின் நிழல் சரியாக விழவில்லை. அது ஒரு தோல்வியான சமையல். இது போன்ற அனுபவங்கள் அவனுக்கு மட்டும் நடக்கவில்லை. ஆயிரக்கணக்கான மனிதர்கள் இது போன்ற அனுபவங்களை பகிர்ந்து இருக்கின்றனர். மயக்கத்தில் முழு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். கனவில் வேறு குடும்பம் இருந்தவர்கள். விழித்ததும் எல்லாம் மறைந்தது. சிலர் ஒரு சிறிய விஷயம் தவறாக இருந்ததை கவனித்தனர். அப்போதுதான் எழுந்தனர். ஒருவர் கடிகாரத்தை பார்த்தார். எண்கள் தலை கீழாக இருந்தன. எழுந்தார். ஒருவர் கண்ணாடியில் பார்த்தார். பிம்பம் தாமதமாக நகர்ந்தது. எழுந்தார். ஒருவர் விளக்கை பார்த்தார். நிழல் தவறாக விழுந்தது. எழுந்தார். எல்லா அனுபவங்களிலும் ஒரு பொதுவான விஷயம். ஏதோ ஒரு விதி தவறாக இருந்தது. அப்போதுதான் அந்த உலகம் உடைந்தது. ஏதோ ஒரு விதி தவறாக இது உலகத்துக்கு. இப்போது நம் பிரபஞ்சத்தை பாருங்கள். இதுவும் ஒரு சமையல்தான். என்ன பொருட்கள் இருக்கின்றன? ஈர்ப்பு விசை, ஒளியின் வேகம், அணுவின் சக்தி. இவையெல்லாம் சரியான அளவில் இருக்கின்றன. ஈர்ப்பு விசை கொஞ்சம் அதிகம் என்றால் நட்சத்திரங்கள் வெடித்துவிடும். கொஞ்சம் குறைவு என்றால் நட்சத்திரங்கள் உருவாகவே ஆகாது. நட்சத்திரம் இல்லை என்றால் ஒளி இல்லை, வெப்பம் இல்லை, கிரகங்கள் இல்லை, உயிர் இல்லை.
நீங்கள் இல்லை. ஆனால் எல்லாம் சரியாக இருக்கிறது. நட்சத்திரங்கள் எரிகின்றன. பூமி சுழல்கிறது. விளக்கின் நிழல் சரியாக விழுகிறது. கற்பனை செய்யுங்கள். ஒரு பிரபஞ்சம், ஈர்ப்பு விசை அதிகம். நட்சத்திரங்கள் உருவாகவில்லை, இருட்டு மட்டுமே. இன்னொரு பிரபஞ்சம், அணுசக்தி அதிகம். எல்லாமே வெடிக்கிறது. ஒரு நொடியில் தோன்றி மறைகிறது. இன்னொரு பிரபஞ்சம், ஒளி வேகம் குறைவு. எல்லாமே உறைந்து கிடக்கிறது. இன்னொரு பிரபஞ்சம், ஒளி விதிகள் மாறியது. விளக்கின் நிழல் தலை கீழாக விழுகிறது. அந்த இளைஞன் அனுபவித்தது இது போன்ற ஒரு பிரபஞ்சம். விதிகள் தவறாக இருந்த பிரபஞ்சம். அதனால் அது உடைந்தது. பெரும்பாலான பிரபஞ்சங்கள் தோல்வி சமையல், இருட்டு, வெடிப்பு, உறைந்தவை, உடைந்தவை. ஆனால் ஒன்றிலெல்லாம் சரியாக வந்தது. அது இது. நீங்கள் இருக்கும் இடம். இப்போது அந்த இளைஞனை திரும்பி பாருங்கள். அவன் ஒரு தவறான பிரபஞ்சத்தில் வாழ்ந்தான். ஜெய் விதிகள் சரியாக இல்லை. விளக்கின் நிழல் தவறாக விழுந்தது. அவன் மூளை அந்த தவறை கண்டுபிடித்தது. இது உண்மையில்லை என்று புரிந்தது. அப்போதுதான் அவன் எழுந்தான். நீங்கள் ஒரு சரியான பிரபஞ்சத்தில் இருக்கிறீர்கள். விதிகள் சரியாக இருக்கின்றன. அதனால் நீங்கள் எழுவது இல்லை. ஏனென்றால் இது கனவு அல்ல. இப்போது ஒரு நிமிடம் பின்னால் போவோம். ஆயிரம் வருடங்கள் பின்னால். அகத்தியர், எல்லா சித்தர்களின் தந்தை. அவர் ஒன்று சொன்னார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். பிரபஞ்சத்தில் இருப்பது உங்களில் இருக்கிறது. உங்களில் இருப்பது பிரபஞ்சத்தில் இருக்கிறது. இன்னொன்றும் சொன்னார். படைப்பில் தற்செயல் இல்லை. விஞ்ஞானம் இன்று அதையே கண்டுபிடிக்கிறது. நீங்களும் இதை அனுபவித்து இருப்பீர்கள். கனவில் வேறு வாழ்க்கை வாழ்வீர்கள். வேறு வீடு, வேறு மனிதர்கள், எல்லாமே நிஜமாக உணரும். விழிக்கும்போது எது கனவு, எது நிஜம்? ஆனால் விழித்ததும் நிம்மதியாக உணர்வீர்கள். ஏன்? ஏனென்றால் இந்த உலகத்தின் விதிகள் சரியாக இருக்கின்றன. விளக்கின் நிழல் சரியாக விழுகிறது. இது உண்மை என்று உங்கள் மூளைக்கு தெரியும். இரவில் வானத்தை பாருங்கள். அந்த நட்சத்திரங்கள். அவை இல்லை என்றால் நீங்கள் இல்லை. உங்கள் உடலில் உள்ள எல்லாமே அங்கிருந்து வந்தது. இப்போது யோசியுங்கள். கோடி தோல்வி பிரபஞ்சங்கள். இருட்டு, வெடிப்பு, உறைந்தவை, உடைந்தவை.
ஆனால் நீங்கள் இருக்கிறீர்கள். விளக்கின் நிழல் சரியாக விழுகிறது. நட்சத்திரங்கள் எரிகின்றன. பூமி சுழல்கிறது. நீங்கள் மூச்சு விடுகிறீர்கள். இது தற்செயலா? யாரோ சமைத்தார்களா? உங்கள் பதில் உங்களிடம். அந்த இளைஞன் இன்றும் நினைக்கிறான். அந்த மனைவி உண்மையா? அந்த குழந்தைகள் உண்மையா? அவர்கள் எங்கோ இருக்கிறார்களா? வேறு ஒரு பிரபஞ்சத்தில். அவனை தேடிக்கொண்டு. ஒரு பிரபஞ்சத்தில் அவன் எழுந்தான். இன்னொரு பிரபஞ்சத்தில் அவன் தூங்கிக் கொண்டே இருக்கிறான். அந்த மனைவியுடன், அந்த குழந்தைகளுடன். எது உண்மை? யாருக்கும் தெரியாது. இப்போது உங்கள் அருகில் ஒரு விளக்கை பாருங்கள். நிழல் சரியாக விழுகிறதா? விழுகிறது. நீங்கள் சரியான பிரபஞ்சத்தில் இருக்கிறீர்கள். கோடி தோல்வி பிரபஞ்சங்களில் யாரும் இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த நொடியில், இந்த விளக்கின் வெளிச்சத்தில். அது அற்புதம். அடுத்த காணொளியில் எட்டாவது பரிமாணம். எல்லா பிரபஞ்சங்களும் ஒரே புள்ளியில். முடிவிலி. லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கன் அழுத்துங்கள். உங்கள் கனவில் வேறு வாழ்க்கை வாழ்ந்து இருக்கிறீர்களா? ஏதாவது தவறாக இருந்ததை கவனித்து இருக்கிறீர்களா? கருத்து பகுதியில் சொல்லுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். Quantum Siddhar.